அட, நீங்க யாரை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன என்ன எவ்வளோ லவ் பண்றான்னு தெரியுமா? அதுக்கு என் மேல அவங்க எல்லாம் எவ்வளோ பாசமா இருக்காங்கன்னு தெரியுமா? அதுக்கு என் கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அதுக்கு இப்ப மட்டும் இல்லைங்க, எப்பவுமே நீங்க யாரை நினைச்சு தெரியுமா ஃபீல் பண்ணணும். நீங்களா இன்னொருத்தவங்களா அப்படின்ற போட்டி வரும்போது எனக்கு நீ தான் முக்கியம்னு உங்களே செலக்ட் பண்ணாங்கல்ல, அவங்க இல்லைங்க. நீயா இன்னொருத்தவங்களா அப்படின்ற போட்டி வரும்போது நான் உன்னை செலக்ட் பண்ணேன். நீயா நானான்ற போட்டி வரும்போது எனக்கு நான் தான் முக்கியம், என்னதான் செலக்ட் பண்ணுவேன்னு தன்னை தானே செலக்ட் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அவங்களும் இல்லைங்க. நீ இருக்கியா, எனக்கு நீ மட்டும் போதும், உங்ககிட்ட எனக்கு எந்த போட்டியும் இல்லை, பொறாமையும் இல்லை, ஈகோவும் இல்லை அப்படின்னு உங்க வாழ்க்கையில இருக்காங்கல்ல, அவங்கள நினைச்சு எப்பவுமே ஃபீல் பண்ணுங்க. வாழ்க்கையில சில துக்கங்கள் வரதே சந்தோஷத்துக்கு தான். துக்கங்கள் துவக்கங்கள் இப்போ சொல்ல வரல, அப்புறமா சொல்லட்டுமா?